மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Mister Velladu channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சிக்கன் கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அதில் வாணலியில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கு தேவையான கடுகு, சோம்பு போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயத்தை ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வேகமாக வணங்க கொஞ்சோண்டு தூளுக்கு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். இப்போ வெங்காயம் வணங்கிருச்சு. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதே மாதிரி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கனால அப்பப்போ அடி பிடிக்கும். அது பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வெந்து வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுக்கிற 1/2 கிலோ சிக்கன் கறியை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டு அடி பிடிக்காம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளற வேக விடலாம்.
அவ்வளோதான். சிக்கன் வந்து அந்த மசாலா உள்ளே இறங்குற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. காரம் கொஞ்சம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறீங்க, இந்த மிளகுத்தூளை கொஞ்சம் போட்டுக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதான், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், மெயின் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இறக்குறப்ப கொஞ்சம் மல்லித்தூள் தூவி இறக்குனா சிக்கன் கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.